Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி. பெருமாளை நாம் பக்தியோடு வணங்குவதற்குண்டான நிறைய விசேஷங்கள் பூஜைகள் இருந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசியை ரொம்ப சிறப்பித்து சொல்வாங்க. இதை முக்கோடி ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இதற்கு நிறைய பெயர்கள் உண்டு. ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு வகையான ஏகாதசிகள் உண்டு. பன்னிரெண்டு வளர்பிறை ஏகாதசி, பன்னிரெண்டு தேய்பிறை ஏகாதசிகள் உண்டு. இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் பூஜையை நாம் கடைபிடித்து விரதம் இருந்து நம் பெருமாளை வழிபடுவதால் நாம் ஒரு வருடம் பெருமாளுக்கு நாம் பூஜை செய்து வழிபட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கிறதாக நமக்கு ஒரு கூற்று ஒன்று உண்டு. சரி, ஒரு சமயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண நிகழ்வுகள்லேருந்து சில விஷயங்களை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். முரண் அப்படின்ற ஒரு அசுரன் இருக்கிறான். அந்த அசுரன் நிறைய தொல்லைகள் கொடுக்குறான் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகளுக்கு எல்லாம். அந்த தொல்லை தாங்காமல் எல்லாரும் போயிட்டு சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். சுவாமி, எங்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க, வந்து காப்பாற்றுங்கன்னு. இது என்னால் ஆகாது, எல்லாரும் போய் திருமாலிடம், விஷ்ணு பகவானிடம் முறையிடுங்கள்னு சொல்கிறார். அதுபடியே எல்லாரும் போய் பெருமாளை சரணடைந்து எங்களை காப்பாற்றணும்னு சொல்கிறதுக்கேற்ப அந்த முரண் என்கின்ற அசுரனிடம் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் போர் புரிகிறார் பெருமாள். அப்போது கொஞ்சம் களைப்பாயிடுறார். அதனால் அவர் பத்ரிகாசிரமத்துக்கு போயிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு ஓய்வு எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இதை அறிந்த முரண் என்கிற அசுரன் பெருமாளை தாக்குவதற்காக முற்படுகிறான். அப்போ பார்த்தீங்கன்னா தேஜோமயமான ஒரு ஒளி அது வந்து இந்த பெருமாளுடைய உடம்பிலிருந்து வந்து இந்த அசுரனை போ வதம் பண்ணி போரிட்டு வென்று விடுகிறது. உடனே அதை கொஞ்சம் அந்த நிதிரை கலைந்து பெருமாள் எழுந்து பார்க்குறச்ச இந்த மாதிரி வதம் நடந்திருக்கு. அது ஒரு பெண் உருவமாக இருக்கிறது. அப்போ பெருமாள் அந்த பெண் உருவ அந்த இதுக்கு வந்து ஏகாதசி அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. பெருமாள் ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ பெருமாள் என்ன சொல்கிறாரு, அப்போ இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிற ஒரு நாள் அன்னைக்கு இப்போ இவர் வந்து கண் முழித்து, இவர் கொஞ்சம் நித்திரையில் இருக்கிறதுக்கு இந்த பெண்ணு கண் முழித்து தானே அந்த அசுரனை மாய்த்தது. அதனால் அந்த அந்த நேரத்தில் யாரெல்லாம் பெருமாளை வழிபடுகிறார்களோ அவருடைய பரிபூர்ண கடாட்சம் அவங்க எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த ஏகாதசி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பகல் பத்து ராப்பத்து என்று ஒரு இருபத்தோரு நாள் கொண்டாட்டமாக அனைத்து வைணவ தலங்களிலுமே கொண்டாடப்படுகிறது.
அதாவது ஏகாதசி திதிக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் சுவாமிக்கு ஊர்வலம், உபச்சாரம், பூஜை, புனஸ்காரம் எல்லாம் உண்டு. அதை தாண்டி ஏகாதசி பத்தாவது நாளாக உங்கள் பதினோராவது நாளாக வரும். அதை தாண்டி ஒரு பத்து நாள் இராப்பத்து உற்சவம்னு இரவு நேரத்தில் சுவாமி ஊர்வலம், தேரோட்டம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்தந்த கோயிலுக்கு ஏத்தாப்புல நடக்கும். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஸ்ரீரங்கத்தில் அந்த ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு சொர்க்க வாசல்னு ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல் தனியாக இருக்கும், அதை திறப்பாங்க. அது வழியாக நம்மாழ்வார் வருவார். அந்த நம்மாழ்வார் வரும்போது பின்னாடியே கோஷ்டி நிறைய குருமார்கள் எல்லாருமே அப்படியே வருவாங்க. அதோடு சேர்ந்து பக்தர்களும் கூடவே வருவாங்க. அப்போ பெருமாள்கிட்ட நம்மாழ்வார் கேட்குறாரு, எனக்காக இந்த வைகுண்ட வாசலை திறந்தியே பெருமாளே, என்னோட எல்லா பக்தர்களுக்காகவும் அந்த கதவுகள் திறக்கப்பட்டு இருக்க வேண்டும்னு அவர் விண்ணப்பிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பெருமாள் அந்த வைகுந்த வாசல், பரமத வாசல்னு சொல்லுவாங்க. அந்த வாசல் ஒரு பத்து நாள் திறந்திருக்கும், எல்லாரும் அது வழியாக போயிட்டு வருவாங்க. மற்ற நாள் அந்த ஒரு வருடம் ஊருமே அது முழுவதுமே அது மூடித்தான் இருக்கும் உங்களுக்கு. இதே போல் திருமலை திருப்பதியிலையும் இந்த மாதிரி வைகுண்ட வாசல் இருக்கும். முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாள் தான் அந்த வைகுந்த வாசல்னு பெருமாளுக்கு மு முதல் பிராகாரமாக இருக்குது, அது உள் உள் பிராகாரமாக இருக்கும். அது அலங்கரிக்கப்பட்டு அந்த ஒரு மூன்று நாளாக இருந்தது. இப்போ ஒரு இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஒரு பத்து நாள் அதை திறந்து வைக்கிறாங்க. அதையும் நாம் போய் பார்க்கலாம். அந்தந்த கோயிலில் எப்படி என்னன்ற விவரங்கள் அறிந்து கொண்டு அருகில் உள்ள வைணவ தலங்களுக்கு அனைவருமே நாம் இதை போய் கண்டு தரிசித்து பெருமாளை முறையாக நாம் வழிபட்டு அனைத்து வளங்களும் நமக்கு கிடைக்காதது எதுவுமே இல்லை. இந்த ஒரு நாள் விரதம் நாம் இருந்தால் ஒரு வருடம் நாம் பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் இருந்த பலன்களை நமக்கு கொடுத்துருவாங்க. சரிங்க, இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா நாம் எப்படி செய்யலாம் எப்படி செய்யலாம்னா ஒரு மூன்று நாள் விரதமாக இருக்கணும். இப்போ முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு ஏகாதசினா முதல் நாள் நாம் தசமி அன்றைக்கே ஒரு நாளுக்கு ஒரு வேளை உணவு, நம்ம மதிய உணவு மாதிரி ஏற்றுக்கலாம். அதற்கப்புறம் நாம் உணவும் ஏற்கக்கூடாது, தூங்கவும் கூடாது. ஏன்னா கண் விழித்து தானே அந்த முரண் என்கின்ற அசுரனை அவ அழிக்கிற. அதனால் நாம் கண் முழித்து கொண்டே இருக்கணும். ஏகாதசி பூரா முழிக்கணும். அடுத்த நாள் உங்களுக்கு துவாதசி அன்னைக்கு காலையில் பாரணை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய உதயத்தை ஒட்டி நாம் பெருமாளுக்கு இந்த முக்கியமாக நெல்லிக்கனியும் அகத்திக்கீரை, நெல்லிக்கனி போட்டு பச்சடி பண்ணுவாங்க, அகத்திக்கீரை கூட்டு பண்ணுவாங்க. ஒரு இருபத்தோரு வகையான கறிகாயெல்லாம் போட்டு ஒரு கதம்ப சாதம் மாதிரி செய்து அந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த துவாதசி அன்னைக்கு சாயந்தரம் அஸ்தமனம் ஆகுது இல்லைங்களா, அந்த நேரத்துக்கு பிறகு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் தூங்கக்கூடாமல் இருக்கிறது, ஏகாதசி பூரா தூங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தான் தூங்கணும். நீங்கள் உணவு ஏற்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மாலை அஸ்தமனத்துக்கு அப்புறமும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏகாதசி முடிஞ்சு துவாதசி ஆரம்பிக்கும் போது கூட நீங்கள் பாரணை அன்னைக்கு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எப்படி வேணுமோ அது உங்கள் சௌகரியம். ஆனால் ஏகாதசி முழுவதுமே உண்ணவும் கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு நாள் தூக்கம் இருக்காமல் இருக்கணும். ஏகாதசியும் தூங்கக்கூடாது, துவாதசி அன்னைக்கும் தூங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு மாலை இந்த முறையில் நாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடணும். திங்கட்கிழமை தசமி அன்னைக்கு மதியமாக ஒரு வேளை உணவு எடுத்துக்கோங்க. அதாவது இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூரா உணவும் ஏற்காதீங்க, தூங்கவும் தூங்காதீங்க. புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு, அது அதுக்கு மேலேயும் துவாதசி வந்து நள்ளிரவு வரைக்கும் இருக்குது. புதன்கிழமை மிட் நைட் ஒரு மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் நீங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நீங்கள் உணவு ஏற்றுக்கொள்ளலாம். முடியாதவங்க காலையிலேயே பெருமாளுக்கு படைத்த உணவு ஏற்றுக்கொண்டு நீங்கள் பெருமாள் கோயில் அருகில் இருக்கிற கோயிலில் எங்கே பெருமாள் இருக்காரோ அங்கே போயும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். பள்ளிகொண்ட பெருமாள், அதாவது பார்த்தீங்கன்னா நின்று இருந்து கிடந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று பெருமாளையும் அன்னைக்கு சேவிக்கிறது விசேஷம். நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாள், கிடந்த கோலத்தில்னா நம்ம சயன கோலத்தில் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ரங்கநாதர் மாதிரி அந்த பெருமாள், அது இருந்த கோலம்னா அமர்ந்த கோலத்தில் இருக்கிற பெருமாள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னையில் உங்களுக்கு திருநீர்மலையில் இருக்கும், பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிற கோயில் எங்கே உங்களுக்கு சௌகரியமோ அதை விசாரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த விரதம் இருக்கலாம். விரதம் பார்த்தீங்கன்னா சில பேர் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கு ஏற்ப இருங்க. வெறுமனே துளசி தீர்த்தம் மட்டுமே சாப்பிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் வெறும் பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு இருப்பாங்க. சில சில பேர் நிர்ஜலமாக இருப்பாங்க, எதுவும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அது அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்களுக்கு இதில் விதி விலக்கு உண்டு. இந்த வகையில் நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன பலன்னாக்கா, சாக்ஷாத் பெருமாளே நம்மளுக்கு வைகுந்தத்துக்கு நம்மளை அழைச்சிக்குவார், மோட்சம் கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுகிறது. நிதர்சனமான உண்மை அது. கட்டாயம் பெருமாள் மேலே நம்பிக்கை இருக்கவங்களுக்கு அந்த அந்த வைகுந்த பிராப்தி எனக்கு அதை விட நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. தாயாரை தன் மார்பிலே சுமப்பதனால் சகல செல்வ கடாட்சமும் கிடைக்கும்னு சொல்லுது. உடல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அது சயின்டிஃபிக்காக இப்போ ப்ரூவ் பண்ணி நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர் உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த ஏகாதசி அன்னைக்கு உங்களுக்கு வந்து அந்த சோலார் சிஸ்டத்துக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விரதம் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு நாள் பட்டினியாக இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு இப்போ அதுக்கு எதேதோ புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி நம்மளால் முடிஞ்ச விரதங்களை அன்னைக்கு பெருமாளுக்கு இருந்து நாம் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த வைகுந்த ஏகாதசி சிறப்பு பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.